லட்சுமி கிச்சனில் ஒரு சூப்பரான வெண்டைக்காய் மசாலா ஃப்ரை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி ஒரு வெண்டைக்காய் வச்சு ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். நான் வெண்டைக்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதுக்கு கொஞ்சம் மசாலா வறுக்கணும், அதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து மல்லி போடுறேன். அடுத்து சீரகம். இப்போ இது நல்லா வறுபடட்டும். இது கூடயே நான் 2 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பல் பூண்டு போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துடலாம். நல்லா செவந்துருச்சு. நான் ஒரு 3 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் போட்டுக்கிறேன். அதை பிரட்டி எடுத்துகிட்டு நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா பவுடராக, அதை ஆக்சுவலாக அவங்க இடிப்பாங்க. நான் இது நார்த் இந்தியன் ரெசிபி, இடிப்பாங்க. நான் வந்து மிக்சியில் ஒரு கோர்ஸாக சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். தாளிப்புக்கு கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன், கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு. வெடிச்சு வர நேரத்தில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நல்லா இதை பிரட்டி விட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை போட்டுடலாம். அது மாதிரி இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சள் தூளும் இது கூட போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வெண்டைக்காய் வேகிற வரைக்கும் இந்த எண்ணெயிலேயே நம்ம பிரட்டி எடுத்துடலாம். இது வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம அந்த வறுத்து வச்சுருக்கிற மசாலாவை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெண்டைக்காய் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம இந்த வறுத்து அரைச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெண்டைக்காயில் நல்லா அது மசாலாலாம் நல்லா ஒட்டியிருக்கு பாருங்கள். சூப்பரான ஒரு வெண்டைக்காய் மசாலா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.